திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்ற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் காமாட்சி உடன்மகர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருநாதருடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று நான்காம் திருமுறையிலிருந்து ஐம்பத்தி மூன்றாவது பதிவும் திருவாரூர் பூங்கோயில். இந்த திருவாரூர் பூங்கோயிலை பற்றி இரண்டு மூன்று நாட்களாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நாவரசர் நீடுபுகழ் திருவாரூர் நிலவுமணி புற்றிடம் கொண்ட நிறுத்தரை புற்றீஸ்வரர்னு பேர், வன்மீகநாதர். அன்பொடு காலங் அதன்பொடு காலங்களில் அணிந்து கும்பிட்டு பாடியருளிய கோது இல் வாய்மை. கோது என்றால் குற்றம். இந்த திருப்பதிகங்களிலே ஒன்று இது. இல்லை, ரா பதிகத்தில் ராவனுடைய பற்றிய செய்தி இல்லை இல்லை. அடியார் பெருமக்களே, நான்காம் திருமுறையிலே ஐம்பத்தி மூன்றாவது பதிகம். இதில் மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே இன்று விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். தொழுது அகம் குழைய மேவி தொட்டிமை உடைய தொண்டர் அழுது அகம் புகுந்து நின்று ஆர் அவரவர் போலும் ஆரூர் எழிலக நடுவெண் முத்தம் அன்றியும் ஏர்கொள் வேலி பொழிலகம் விளங்கும் திங்கள் புதுமுகிழ் சூடினாரே என்று பாடுகிறார். தம்முள்ளே ஒத்த தன்மை உடையவர்கள் அடியார்கள் எப்படி இருக்கணும்னா ஒத்த அன்புடையவர்களாக, ஒத்த தகுதியுடையவர்களாக இருக்கணும். அந்த ஒத்த தன்மை உடையவர்கள் தொண்டர்கள் எங்கே இருக்கிறாங்க? ஆரூரில். அந்த தொண்டர்கள் தொழுது அப்படியே மனம் உருகுமாறு விரும்பி எல்லோரும் அழு அழுது தொழுகிறார்களா. அப்படி தொண்டர்கள் அழுத விரும்பி அழுதனராக ஆரூரிலே பலவேலி பரப்புடைய சோலை, வேலிக்கணக்கு, அந்த சோலையின் நடுவே விளங்கக்கூடியது பூங்கோயில். அந்த பூங்கோயிலுடைய மூலத்தானத்திலே இருக்கிற, அதான் திருமூலட்டானம்னு சொல்றது. அந்த மூலத்தானத்திலே உறைந்து முத்துக்களையும், தலையில் என்ன வச்சிருக்கார்? பிறை வச்சிருக்கார். முத்துக்களையும் பிறையையும் சூடிய பெருமான், பிறை சூடிய பெருமான். அப்படிப்பட்ட பெருமான் அவர் அடியாருடைய அடியாருடைய உள்ளத்திலே புகுந்து நிற்கிறார். அதனாலதான் உங்களுக்கு மணிவாசக பெருஞ்சார் சொல்லும்போது இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்ந்தார். அதனால பெருமான் என்ன பண்றாருன்னா அடியாருடைய உள்ளத்திலே புகுந்து நிற்கும் ஆற்றலாலே தாமும் அடியார்கள் போல் வராங்க. அடியாருடைய உள்ளத்தில் இருப்பதனால இந்த பெருமானும் அடியாராகவே வருகிறார், வாரான் என்றார். திருவாரூர் திருமூலட்டானர் திங்கள் புதுமுகிழ் சூடினார். திங்கள் என்பது இங்கே இளம்பிறை, இளம்பிறை சூடிய திருமூலட்டானரா. தொண்டர் அகம்புகுந்து நின்றார். அப்படி தொண்டருடைய அகம்புகுந்து நின்றதுனாலே அவர் அவர் போலும். அகம் குழைதல், அகம் உள்ள அகம் குழைதல், மேவுதல், தொட்டிமையுடைய தொட்டிமையுடைமை அழுதல். அதுதாங்க இந்த தொட்டிமை என்று சொல்ல மிக அருமையாக பயன்படுத்துகிறாருங்க. ஏறுனா எழுச்சி, அழகு. பொழில் என்பது சோலை. திருவாரூர் கோயில், குளம், கோயில், கோயில் குளம், கமலாலயம், செங்கல் நீர் ஓடை, மூன்று எவ்வளவு தெரியுமா? அஞ்சு வேலி, அஞ்சு வேலி.
செங்கல் நீர் ஓடை மூன்றும் அஞ்சு வேலியாகினர். அஞ்சனை வேலி அரூர். தொட்டிமை என்பதனுடைய விளக்கம் ரொம்ப அருமையாக சொல்றாங்க. அடியவர்களிடமும் இனத்தோடும் இறைவனோடும் உருகின்ற ஒற்றுமை இருக்குல்ல, அடியார்கள் தங்களுக்குள்ளே கொள்கின்ற ஒரு ஒற்றுமை, இறைவனோடு கொள்கின்ற ஒற்றுமை, அந்த ஒற்றுமை பொய்யாது நிலைக்கக்கூடியது எது? தொட்டிமை. தொட்டிமை. உன் அடியவர் தொகை நடுவே, உன் அடியவர் தொகை நடுவே ஓர் உருவாய ஓர் உருவாய் நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருள்னர். என்னையும் உய்ய கொண்டருள் இணங்க தன் அடியார் கூட்டமும் வைத்து என்பன தொட்டிமை தொண்டர், தொட்டிமை தொண்டர்களுக்கே உரிய ஒற்றுமை. கம்பராமாயணத்தில் சொல்ற, கண்ணினை காக்கின்ற இமையில் காத்தனர் என்று சொல்றார். கண் இணை காக்கின்ற, அதாவது வீணையினுடைய வெளி விட்டு இசைத்தல் விட்டிசை, பக்கு இசைத்தல் பக்கிசை. அதுபோல தொட்டு தொட்டிமைத்தலை தொட்டிமைத்தலை தொட்டிமைன்னு சொன்னார். அது ரெண்டு உதாரணத்தையும் சொல்லிட்டார். விட்டிசை, பக்கிசை, தொட்டிமை. கண் கண் இமை கண் இமை இரண்டும் ஒன்றனை ஒன்று தொட்டு ஒற்றுமை உற்று இருப்பதற்கால அந்த பண்டை சொல் வழக்கு அந்த காலத்திலேயே இருந்திருக்கு. அப்பர் பெருமான் காலத்திலேயே இது இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாடல் பதிகம் இது. பெருமானிடத்திலே பாடலை பாடி மகிழ்விப்போம். தொழுது அகங்குழைய மேவி தொட்டிமை உடைய தொண்டர் அழுது அகம்புகுந்து நின்றார் அவர் அவர் போலும் ஆரூர் எழில் அக நடுவன் முத்தம் அன்றியும் ஏர்கொள்வேலி பொழில் அகம் விளங்கு திங்கள் புது முகிழ் சூடினாரே.
திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவாரூர் செல்வோம். அங்குள்ள பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை நாம் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், மகிழ்வோம். மகிழோடு நாம் மகிழ்வதோடு அல்லாமல் அனைவரையும் மகிழ்விப்போம் என்ற உறுதிப்பாட்டோடு அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.